கலா செய்து கொள்ள வேண்டும். இந்த கலா செய்வதை ஒருவர் பிற்படுத்த சில வேளை பிற்படுத்துவார். அது எதற்காக வேண்டி பிற்படுத்தினார் என்பது ஒரு கேள்வியாகும். இவருக்கு சந்தர்ப்பம் கிடைத்தும் அவர் கலா செய்யவில்லையா, அல்லது சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையா? சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை, தொடர்ந்து நோயாளியாக இருந்தார், நோய் குணமாகுவதற்கு காலம் போய்விட்டது, அடுத்த ரமலான் வரையில அவருக்கு நோன்ப நோற்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இப்படி கிடைக்காத ஒரு நிலையிலே அவர் ஹயாத்தோடு இருந்தார் என்றால் அடுத்த ரமலானுக்கு பின்னால அவர் என்ன செய்யணும்? கலா செய்யணும். முடியுமான காலத்தில் அவர் என்ன செய்யணும்? கலா செய்ய வேண்டும். சில வேளை சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, ஆனா அவருக்கு மரணம் வந்து விட்டது. நோன்ப கலா செய்யோன் என்றிருந்தார், ஆனா அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, அவரு என்ன செய்து விட்டார்? மரணம். எனவே இவருக்கு சந்தர்ப்பமே கிடைக்கவில்லை. அல்லாஹ் தாலா அவருக்கு வேற நோன்போ ஃபிதியாவோ அவருக்கு கடமை இல்லை. அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இன்னொரு சாரார் இருப்பாங்க, அவர் நோன்பை விட்டிப்பாரு, நோம்ப கலா செய்யறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிக்கும், அத சந்தர்ப்பம் கிடைச்சியும் அவர் என்ன செஞ்சிப்பாரு? ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கண்டு தொழில் அது இது காரணத்தை சொல்லி பிற்படுத்தி இவர் மௌத்தாயிட்டார். என்ன செய்யணும்? இந்த நேரத்தில் தான் அவருடைய குடும்பத்தார்கள் அந்த நோன்பை கணக்கிட்டு நோன்பை நோக்கும். குடும்பத்தார்ல ஒருவரும் செய்யலாம், இருவரும் செய்யலாம், பலரும் செய்யலாம். 10 15 நோன்பை ஒட்டிக்காரண்டா குடும்பத்தார்கள் கணக்கு பார்த்து என்ன செய்யலாம்? அந்த நோன்பை நோக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் மாத வ அலைஹி சியாமுன் சாம அன்ஹு வலியு. யார் மரணிக்கின்றாரோ, அவருக்கு நோன்பு கடமையான நிலையில் யார் மரணிக்கின்றாரோ அவருடைய வலி, அவருடைய நெருங்கிய சொந்தக்காரன் அவருக்காக நோன்பு நோட்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஒன்று. இல்லை, அப்படி நோன்பு பிடிப்பதற்கு யார் முன் வராத சந்தர்ப்பமாக இருந்தால் அவருக்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும்? அந்த நோன்புகளை கணக்கு பார்த்து ஃபிதியா கொடுக்க வேண்டும்.